Rahul Gandhi இந்த இஷ்யூவை கையில் எடுத்ததனுடைய விளைவு உள்ளபடியே நான் ராகுலை பாராட்டுகிறேன், உள்ளபடியே நான் மனதார பாராட்டுகிறேன். காரணம் என்னென்னா, இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரியுமா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
நான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த நீட் தேர்வை ஒரு திமுக தான் பேசிக்கிட்டு இருந்தது. ஆனால் ராகுல் காந்தி இந்த இஷ்யூவை கையில் எடுத்ததனுடைய விளைவு உள்ளபடியே நான் ராகுலை பாராட்டுகிறேன், உள்ளபடியே நான் மனதார பாராட்டுகிறேன். காரணம் என்னென்னா, இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? இங்கே ராகுல் வந்தார். வந்தபோது பெரியாருடைய புத்தகத்தை, பெரியாருடைய கருத்துக்கள் அடங்கிய ஒரு புத்தகத்தை ராகுல் காந்தி இடத்திலே கொடுத்திருக்கிறார்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தபோது. இதை என்னிடத்திலே சொன்னது திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர், அவர் பேர் என்ன, செந்தில், சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர்கள். நானும் ஆசிரியர் அவர்களும் கோவையிலிருந்து ஒரே கம்பார்ட்மெண்ட்டில் ஒரே கேபினில் வந்தோம், ஃபஸ்ட் கிளாஸில். ஆசிரியர் ஆசிரியர் நானும் கீழே லோ பர்த்து, அப்பர் பர்த்தில் இன்னொருத்தர் இருந்தாங்க. சசிகாந்த் செந்தில் வந்து எங்களுடைய கேபினில் உட்கார்ந்து கொண்டு சென்னை கோவையிலே பத்து ஐம்பதுக்கு ட்ரெயின் புறப்பட்டோம். ஏறத்தாழ ஒன்றரை மணி நேரம் ஆசிரியரோடும் என்னோடும் பேசிக்கொண்டு வந்தார். அப்போது சொன்னார், இந்த புத்தகத்தை ராகுல் காந்தி படித்துவிட்ட பிறகு இப்போ அவர் பெரியாரிஸ்டாகவே மாறிவிட்டார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு காரணம் என்ன, இங்கே கருத்துக்கள் அவர் ஆழமானவை. அவர் பார்லிமெண்ட்டில் பேசுனதை பார்த்து ஆசிரியர் வீரமணி பேசுகிறாரா ராகுல் பேசுகிறாரான்னு தெரியல. அந்த தினம், நேற்றைய தினம், நேற்றைய முன்தினம் அவர் பேசியது உள்ளபடியே திராவிட இயக்கத்திற்கு கிடைத்த ஒரு மாபெரும் பெயர், தந்தை பெரியாருக்கு கிடைத்த பெயர் என்பதை ஒவ்வொரு மானமுள்ள தமிழனும் எண்ணி பார்க்க வேண்டும். அவர்தான் இன்றைக்கு இதை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று லோக்சபாவிலே விவாதிக்க வேண்டும் என்று கேட்டபோது நரேந்திர மோடி பயந்து கொண்டு ஓடிவிட்டார். காரணம், பதில் சொல்ல முடியவில்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.